அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். கலைஞர் பல்கலைக்கழக மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்காமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் நாளை விசாரணை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதற்கு எதிராகவும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கலைஞர் பல்கலைக்கழக மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்காமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் நாளை விசாரணை நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதற்கு எதிராகவும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆளுநரின் நடவடிக்கைக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த இரண்டு மனுக்களும் உச்சநீதிமன்றத்தில் நாளை விசாரணைக்கு வருகிறது. தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது கலைஞர் பல்கலைக்கழகத்திற்கு தமிழ்நாடு அரசு சட்ட மசோதாவை சட்டமன்றத்தில் நிறைவேற்றியது. அதே போன்று விளையாட்டு பல்கலைக்கழக மசோதா ஒன்றையும் நிறைவேற்றியது. இந்த பல்கலைக்கழகத்துக்கு முதலமைச்சர் வேந்தராக இருப்பார் என்று கூறப்பட்டிருந்தது. அதே போன்று விளையாட்டு பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை நியமிப்பது தொடர்பான அதிகாரம் தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்படும் வகையில் அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. இந்த இரண்டு மசோதாக்களுமே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்டது. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது இது நிறைவேற்றப்பட்ட அனுப்பிய நிலையில் இதுவரை அதற்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்காமல் நிலுவையில் வைத்திருந்தார். ஆனால் அதன் பிறகு அது குடியரசுத் தலைவருக்கு தற்போது அனுப்பப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவருக்கு இந்த இரண்டு மசோதாக்களையும் அனுப்பியது சரியல்ல, சட்டவிரோதமானது, அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, அரசியல் சாசன பிரிவு 163, 200க்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த மசோதாக்களை அதாவது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதை அந்த உத்தரவை ரத்து செய்து குடியரசுத் தலைவர் இந்த மசோதாவை மீண்டும் ஆளுநருக்கே அனுப்ப உத்தரவிட வேண்டும். ஆளுநர் அதற்கு அரசியல் சாசன முறைப்படி இந்த சட்டமன்ற அமைச்சரவையினுடைய முடிவை ஏற்று ஒப்புதல் வழங்க உத்தரவிட வேண்டும் என்று மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு மனுக்களுமே நாளை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. ஏற்கனவே கலைஞர் பல்கலைக்கழக மசோதா நாளை தலைமை நீதிபதி அமர்வில் 9வது வழக்காக பட்டியலிடப்பட்டிருக்கிறது. தலைமை நீதிபதி BR Gavai, Vinod சந்திரன் அமர்வு இந்த வழக்கை விசாரிக்கிறது. இந்த வழக்கோடு விளையாட்டு பல்கலைக்கழக மசோதாவையும் சேர்த்து விசாரிக்க வேண்டும் என்று இன்று தமிழ்நாடு வழக்கறிஞர் ஹரிஷ் குமார் முறையிட்டார். அதனை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆகவே நாளை இரண்டு மனுக்களும் ஒன்றாக விசாரணைக்கு வர இருக்கிறது. மார்ஷல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.